கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைய போகிறதா, சற்று சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியவையாக அமைய போகிறதா என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளுமே ஒரே நேரத்தில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வலம் வராது என்பது யதார்த்தமான உண்மை. அதே போன்று அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் பலம் வராது என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் கிரகநிலைகளின் தன்மையை அறிந்து கிரகநிலைகளின் செயல்பாடுகளுக்கு ஏற்றவாறு உங்களுடைய திட்டங்களையும் யூகங்களையும் மாற்றி அமைக்கும் போது மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் விலகுவதோடு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகள் கைகூடும். அது மட்டுமல்லாது ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீத சிந்தனையால் ஏற்படக்கூடிய பல காரிய தடைகளையும் சிரமங்களையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி நிறைவாக வருகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த வேளையில் மிகவும் சாதகமான அமைப்பில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலம் வருகிறார். செவ்வாய் அற்புதமான வாய்ப்பை உருவாக்குகிறார். சுக்கிரன் தனத்தில் உச்சம் பெற்று அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கிறாருங்க. சந்திரனும் இந்த வேளையில் உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் குரு சந்திர யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. ஆனால் அதே சமயம் சாதகமற்ற சூழலை உருவாக்கி கொடுப்பது அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சூரியன். வாக்கியத்தின்படி ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி, அவருடன் இணைந்திருக்கக்கூடிய ராகு, இந்த கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குகின்றன. இருந்தாலும் கூட ஏழரை சனியில் முதல் பாதிக்கு மேல் கடந்த சூழலில் இனி வரக்கூடிய தருணங்களில் மிகப்பெரிய அளவிலான சிரமமோ சிக்கலோ உறுதியாக ஏற்படாது என்பதால் எதிர்பாராத நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி ஏற்கனவே ஜென்மத்தை விட்டு விலகிவிட்டார். எனவே இந்த தருணத்தில் ஜென்மத்தில் வாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் கூட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாரோ இல்லையோ, நிச்சயமாக சிரமங்களை குறைவதற்கான வாய்ப்பையும் சிரமங்கள் கட்டுக்குள் இருப்பதற்கான சூழலையும் உருவாக்கி கொடுப்பது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் உறுதியாக கட்டுக்குள் வரும், முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்க முடியும். ஆனால் ஜென்மத்தில் ராகு நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது.
மோட்சக்காரகரான கேதுவை பொறுத்த வரைக்கும் சப்தமத்தில் நிலை கொண்டிருந்தாலும் இந்த வேளையில் சில விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் அஷ்டமத்தை விட்டு முற்றிலுமாக விலகி இருக்கிறாருங்க. எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இப்படி சனி ராகு கேதுவின் அமைப்பு இருக்க இந்த தருணத்தில் மிக அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வலம் வருகிறார். குரு பகவானின் அமைப்பு அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் குரு பகவான் மற்ற இடங்களை காட்டிலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது பல வகையில நன்மை நிறைவாக கிடைப்பதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, குடும்பத்தில் உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம், பல்வேறு வகையான சங்கடங்கள் போன்ற அனைத்துமே நீங்கி உறவு பலப்படக்கூடிய வகையிலும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். எனவே குரு பகவானின் அமைப்பால் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஜென்மராசிக்கு கிடைப்பது மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை உறுதியாகவே வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே தடைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறார். இந்த வேளையில் சுக்கிரன் ரெண்டில் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியில் ஈடுபட்டாலும் அந்த பணி ரீதியான விஷயங்களில் சிறு சிறு அங்கீகாரம் நிச்சயம் உங்களை தேடி வரப்போகிறது. சிறிய அங்கீகாரத்திலிருந்து மிகப்பெரிய அளவிலான விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். இந்த இப்படிப்பட்ட சின்ன சின்ன அங்கீகாரமும் நல்ல பல வாய்ப்புகளும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையில தங்களுடைய பணி மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் போன்ற அனைத்துமே கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களை நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறார் சுக்கிரன். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் சூரியன் மற்றும் காரகரான புதன் இணைந்து வலம் வருகின்றனர். சுகஸ்தானத்தை வலு சேர்த்தக்கூடிய சூரியனின் அமைப்பு அலைச்சலையும் உடல்நல ஆரோக்கிய தொல்லையையும் ஏற்படுத்தலாம். எனவே உடல் நலத்திலும் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் கூடுதல் கவனத்துடனும் இருப்பது நல்லது. அதே வேளையில் சுகஸ்தானத்தில் மிக வலுவாக ராசிக்கு சகாயமானவரான புதன் வலம் வருவது நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்களை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் இரட்டிப்பு நன்மை பெறக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இதை காட்டிலும் செவ்வாய் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வலம் வருவதால் இந்த தருணத்துல பல்வேறு வகையில புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உண்டு. பல்வேறு வகையான காரியங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நுணுக்கமாக கண்டறிந்து செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரப்போகிறது. சந்திரன் இந்த வேளையில் மிக வலுவாக குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்துகிறார். உச்சமும் ஆட்சி பலமும் பெறுகிறார். வளர்பிறை சந்திரனாக இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மாறுகிறார். எனவே சந்திரனின் அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு பெருவாரியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தை மேலும் நன்மை நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மேலும் இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.